TubeTamil வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தமது நாட்டினுடைய பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பு டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டது போல உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். அவ்வாறு விடுதலை செய்ய தவறுவீர்களாக இருந்தால் யுத்த நிறுத்தம் கிழித்து வீசப்படும் என்றும் மறுபடியும் போரொன்றை தாங்கள் ஆரம்பிப்போம் என்றும் பிரகடனம் செய்திருக்கின்றார். இந்த யுத்தமானது ஹமாஸ் அமைப்பை முற்றாகவே இல்லாதொழிக்கின்ற யுத்தமாக அமையும் என்றும் இந்த போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற யுத்தம் என்றும் அவர் காட்டமாக தெரிவித்திருக்கின்றார். நேற்று அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வருகின்ற சனிக்கிழமை 12 மணிக்கு முன்னதாக அனைத்து பணைய கைதிகளையும் ஹமாஸ் அமைப்பு விடுதலை செய்ய தவறினால் அமைதி ஒப்பந்தம் கிழித்து வீசப்படும் என்று காட்டமாக தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து இன்று காலை இஸ்ரேலிய பிரதமரனுடைய இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஜோர்டானுக்கு பாலஸ்தீனர்களை அனுப்பி அங்கு தங்க வைப்பதாகவும் எஞ்சியவர்களை எகிப்திற்கு அனுப்பி அங்கு தங்க வைப்பதாகவும் அமெரிக்க அதிபரினுடைய தீர்வு திட்டம் கூறியிருந்தது. இப்பொழுது ஜோர்டானினுடைய மன்னர் அப்துல்லா அமெரிக்காவில் நிற்கின்றார். வாஷிங்டன் டிசியில் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேசிய பொழுது பாலஸ்தீனர்களை ஜோர்டான் ஒரு காலமும் ஏற்க மாட்டாது என்று தம்முடைய இறுதியான கருத்தை கூறியிருக்கின்றார். பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்வு, அதாவது காசா ஒரு தனி நாடு, மேற்கு கரை ஒரு தனி நாடு என்கின்ற பொருள் கொண்ட ஸ்டேட் அரசிற்கு குறைந்த தரமுடைய தீர்வை வழங்க வேண்டும். அதுதான் மத்திய கிழக்கில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான ஒரே வழியாக இருக்கும். அந்த வழியை தவிர்ப்பீர்களாக இருந்தால் மத்திய கிழக்கில் பெரும் பிரச்சனைகள் வரும் என்றும், இது பாலஸ்தீனம் காசாவிற்கு மட்டுமல்ல மற்ற நாடுகளையும் பாதிக்கின்ற பிரச்சனையாக மாறிவிடும் என்பதனால் இந்த விவகாரத்தில் தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாம் என்று மன்னர் அப்துல்லா கேட்டுள்ளதை தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவு செய்திருக்கின்றார். இதுபோல எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பார்டர் அப்டாலட்டோவும் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை சந்தித்து தம்முடைய கருத்துக்களை கூறிய பொழுது 2 ஸ்டேட் தீர்வுதான் தீர்வு என்றும் குறிப்பிட்டிருந்தார். முன்னதாக ஜோர்டானினுடைய மகாராணி ரன்யா கூறுகின்ற பொழுது எப்படி இஸ்ரேலுக்கு சுய பாதுகாப்பிற்கு உரிமை இருக்கின்றது என்று மேற்கு நாடுகள் கூறுகின்றனவோ அதுபோல பாலஸ்தீனர்களுக்கும் சுய பாதுகாப்பு இருக்கத்தான் செய்கின்றது என்று சுட்டிக்காட்டியிருந்தார். ஒரு நாட்டில் உள்ள மக்களை இன்னொரு நாட்டிற்கு முற்றாக வெளியேற்றிவிட்டு அந்த நாட்டை முழுமையாக சீர்திருத்துவது என்பது கடந்த 21 நூற்றாண்டுகளாக இல்லாத ஒரு விடயமாக இருக்கின்றது. இதை இப்படி பேசுவது சரியானது தானா என்று பேச முடியாத நிலையில் உலக சமுதாயம் விக்கி விரைத்து நிற்கின்ற வேளையில் மன்னர் அப்துல்லாவும் எகிப்தும் அமெரிக்காவிற்கு நேரடியாக சென்று தங்களுடைய எதிர்ப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். மன்னர் அப்துல்லா இத்தருணம் ஒரு சிறந்த கருத்தை சுட்டிக்காட்டி இருந்தார்.
பாலஸ்தீனத்தில் இரண்டு வகையான பிரச்சனைகள் இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது போல கட்டிடங்கள் உடைந்த பிரச்சனை இருக்கின்றது, அதுபோல மனித அவல பிரச்சனை இருக்கின்றது. இந்த போரினால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் குடும்பங்களை இழந்து அங்கவீனர்களாகி உடைமைகளை இழந்து பெரும் துயர் சுமந்து நிற்கின்றார்கள். முதலில் மக்கள் பிரச்சனையை தீர்க்க வேண்டுமே அல்லாமல் கட்டிடங்களுக்காக அழக்கூடாது என்பது அவருடைய வியாக்கியானமாக இருந்தது. இந்த விவகாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்க இன்று காலை ரஷ்யாவினுடைய தலைநகர் மொஸ்கோவில் டொனால்ட் ட்ரம்பினுடைய தூதுக்குழுவினர் சென்று இறங்கி இருக்கின்றார்கள். இவர்கள் ஒரு நல்லெண்ண விஜயமாக சென்றாலும் ஏற்கனவே கஞ்சா கடத்தி சென்றதாக கூறி அமெரிக்காவினுடைய வைத்தியர் மார்க் போகல் என்பவர் 3 ஆண்டு காலம் சிறையில் தள்ளப்பட்டிருக்கின்றார். இவரை மீட்பதற்காகவே இந்த குழுவினர் சென்றிருக்கின்றார்கள் என்றும், இந்த வைத்தியர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய நண்பர் என்றும், இதனால் இரகசியமான ஒரு பேரம் பேசல் நடைபெற்றிருக்கின்றது என்றும், அது என்ன என்பது வெளியில் வரவில்லை. ஆனால் இவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இத்தருணம் விடுதலையான வைத்தியர் கூறுகின்ற பொழுது உக்ரைன் ரஷ்ய போரில் ஒரு நல்ல திருப்பம் வருவதற்கான ஒரு முக்கிய சமிக்ஞையாக இது இருப்பதாக தெரிவிக்கின்றார். ரஷ்ய சிறையில் இருந்த மேக் வெல்டஸ் அமெரிக்கா கொண்டு செல்லப்பட இருக்கின்றார். இன்று வெளியான விஞ்ஞான சஞ்சிகையில் சந்திர தரையினுடைய பின்பகுதி மிக மிக அதிசயமான விடயங்களை கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. 4-10 நிமிடங்கள் வரை மிக வேகமாக சட்டலைட் மூலமாக எடுக்கப்பட்ட படங்களில் சந்திர தரையினுடைய பிற்பகுதி அதிசயங்கள் கொண்டது என்றும் ஏராளமான எரிகல் தாக்குதல்கள் நடைபெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஒரு இடத்தில் நடைபெற்ற எரிகல் தாக்குதலில் அமெரிக்கா கண்டமளவிற்கு பாரிய பள்ளம் ஒன்று காணப்படுவதாகவும் அதன் விளிம்பில் இருக்கின்ற மண் குவியலானது உலகத்தில் இருக்கின்ற எவரெஸ்ட் சிகரத்தை விட மிக பெரியதாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. 300 கிலோமீட்டர் விட்டம், 3.5 கிலோமீட்டர் ஆழத்தில் இத்தகைய குழிகள் காணப்படுகின்றன. சந்திர தோற்றம் 3.5 பில்லியன் வருடங்களுக்கு முன்னர் என்றால் சுமார் 700 மில்லியன் வருடங்களுக்கு முன்னர் இந்த கற்களினுடைய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. 66 மில்லியன் வருடங்களுக்கு முன்னர் பூமியில் இது போன்ற ஒரு தாக்குதல் நடைபெற்று டைனோசோர்களினுடைய காலம் முடிவடைந்தது. அப்பொழுது பூமியின் மீது மோதிய எரிகற்கள் இப்போது பூமியில் இருக்கின்ற அணுகுண்டுகள் எல்லாவற்றையும் ஒன்றாக திரட்டினாலும் அதற்கு இணையாக முடியாத அளவிற்கு 130 மடங்கு அதிகமான வெப்ப வீச்சுகளுடன் பூமியை அழித்திருக்கின்றன. இதனால் டைனோசோர்கள் எரிந்து இறந்து மறுபடியும் புவியில் உயிர்கள் தோன்றியிருக்கின்றன. இது போன்ற தாக்குதல்கள் சந்திர தரையில் மிக மோசமாக நடந்திருப்பதாக அந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. சந்திர தரையினுடைய தென்பகுதியில் நடைபெற்றிருக்கின்ற தாக்குதல்கள் மிக பெரியவை என்றும் கூறுகின்றது. தென்பகுதியில் விழுந்த எரிகற்கள் சரிவாக விழாமல் நேரடியாகவே விழுந்து தாக்கி இருப்பதாகவும் அந்த தகவல் தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.